வாசு, உனக்கு ஏதாவது புத்தி கித்தி இருக்குதா? அந்த பெண்ணை போய் அடிச்சு அடிக்கலாமா? அவன் என்ன நீ கட்டின மனைவியா கை தொட்டு அடிக்கிறதுக்கு? இந்த காலத்துல மனைவி அடிக்கிறதே அநாகரீகம், காட்டு மிராண்டித்தனம். பாவம் யாரோ ஒரு அனாதை பொண்ணு, அதை போய் எதுக்குடா அடிச்ச?
அண்ணா, என் மனசு ரொம்ப குழம்பி இருக்கு. தயவு செய்து என்ன நிம்மதியா இருக்க விடுங்க.
நான் இருக்கும்போது உனக்கு அப்படி என்னடா குழப்பம் வந்துருச்சு? என்ன தாண்டிக்கிட்டு உங்ககிட்ட ஒரு குழப்பம் கூட வந்துருமா? குழப்பம் வந்துருச்சா? குழப்பம் அப்படியே குழப்பம் வந்தாலும் அதை சமாளிச்சு கரையேறதாண்டா வீரனுக்கு அழகு. ஒரு பெரிய நியூட்டன் விஞ்ஞான ஆராய்ச்சியில குழப்பம் வந்துருச்சான். சொல்றேன், யாரா அந்த பார்வதி?
பார்வதி, நீ ஏன் பேரை மறைக்கிற? உண்மையை சொல்லு, உனக்கு ஒரு கெடுதியும் வராது. இதுக்கு முன்ன வாசு நீயும் சந்திச்சிருக்கீங்க, கல்யாணம் பண்றதா முடிவு கட்டிருக்கீங்க.
ஐயோ, இல்லவே இல்லைங்க. அது யாராவது பணக்கார பார்வதியா இருக்கலாம், நான் இல்லைங்க.
அவனே தன்னை பார்வதி இல்லைன்னு சொல்லும் போது கடவுளே வந்து சொன்னாலும் சரி, அவ சரசு பார்வதியே தான். அப்போ ஒரு உண்மை புரியுது, பார்வதிக்கு உன்னை கல்யாணம் செய்துக்க விருப்பம் இல்லை, அதனாலதான் தான் பேரை மாத்தி சொல்றேன் இல்லையா?
அந்த மர்மம் தான் எனக்கு இன்னும் புரியல.
எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு பார்வதி. ஒரு பெண்ணிடம் இன்னொரு பெண் பொய் சொல்ல முடியாது. உண்மை ஒத்துக்க. உனக்கும் வாசுக்கும் கல்யாணம் பண்ண வைக்க வேண்டிய பொறுப்பு என்னது?
அம்மா, நீங்க நினைக்கிறது உண்மையா இருக்கிறதாவே வச்சுக்கோங்க. நான் இந்த வீட்டுக்கு கல்யாண பொண்ணா வர முடியுமா? அன்னைக்கு அவங்க கல்யாணத்தை பத்தி அவங்க அண்ணனும் அவங்க சிநேகிதக்காரவங்களும் பேசிக்கிட்டது நான் மறந்துடுவேனுங்களா?
ஓஹோ, இந்த பயத்துல தான் நீ உண்மையை மறைக்கிற. இத பாரு, என் சொல்ல அவர் மீறவே மாட்டார். உன்னையும் வாசுவையும் தம்பதிகளாக்க வேண்டியது என் பொறுப்பு, சரிதானா? பார்வதி, சரின்னு சொல்லு.
வாசு, பார்வதி போனா என்னடா, ஊர்வசி கிடைப்பா. உன் அழகுக்கும் குணத்துக்கும் 1000 பெண்ணு கிடைக்கும்டா.
என்னங்க?
என்ன சௌந்தரி?
கொஞ்சம் இங்க வரீங்களா?
என்ன டார்லிங்?
பார்வதி உண்மை சொல்லிட்டா.
அப்படியா?
வாசுவுக்கு பெரிய இடத்துல பெண்ணு பாக்குறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதனால தம் பேரையே மாத்தி சொல்லிருக்கா.
ஆஹா, அதுவும் ஒரு நல்லதுக்கு தான். சௌந்தரி, அவ சொன்ன பொய் அப்படியே இருக்கட்டும். தயவு செய்து வாசு கிட்ட விஷயத்தை சொல்லிடாத.
ஏன்?
உண்மை வாசுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் பார்வதி பார்வதின்னு தவம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நம்ம ஆசைப்படி அவனுக்கு பணக்கார இடத்துல பெண் கட்ட முடியாது.
அதுக்காக அவங்க காதலை கெடுக்கிறதா? நீங்க சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏழை பொண்ணுங்கிறதுக்காக ரெண்டு இளம் மனசுகளை ஏங்க விடுறதா?
சௌந்தரி, நான் சொல்றதை கேளு. இது என் தம்பி விஷயம். இந்த விஷயத்தை நீ கண்டிப்பா வாசு காதுல போடக்கூடாது. அந்த சமயக்காரிய நாளைக்கே கணக்கு தீர்த்து அனுப்பிச்சிருங்க.
எங்க போற?
என் கணவரை தேடி போறேன்.
எங்க இருக்கா உன் கணவர்?
என்னை மன்னிச்சிடுங்க, நான் போக அனுமதி கொடுங்க.
பார்வதி,
தயவு செய்து என்னை மறந்துடுங்க. நான் ஏற்கனவே கல்யாணமானவ.
இல்ல, என் பார்வதிக்கு கல்யாணமே ஆகல.
ஆயிடுச்சு. அவளுக்கு விருப்பமான ஒரு புருஷனுக்கு தன்னுடைய உயிரையே தத்தம் செய்துட்டான்.
இல்ல, நீ பொய் சொல்ற, நான் நம்பவே மாட்டேன்.
தொடாதீங்க, இத பாருங்க, மாங்கல்யம்.
பார்வதி, உன்னை மனம் தந்த பாக்கியமா எங்க இருக்கா?
இனிமே அவருக்கு வீடு வாசல் கிடையாது. மரத்துக்கு இருக்கிற நிழல் மாதிரி என் மனசுக்கு ஒரு நினைவு.
பார்வதி,
அதுதான் அவரு.
பார்வதி, நீ போக முடியாது, நானும் உன் கூட வருவேன்.
என்னை விடுங்க,
வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம்.
வேண்டாங்க.
அதெல்லாம் பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்ல. இந்த பரந்த உலகத்துல எங்கேயாவது நாலு மண் சுவர், கொஞ்சம் பணம் மட்டும் கிடைக்காத அந்த குடிசையில உட்கார்ந்து நாம காலமெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கலாமே.
ஏன் மேடை போட்டு மைக் வச்சு தர்றேன். வாசு, பார்வதி, இந்த நேரத்துல எங்க கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்? என்னம்மா சமையலுக்கு வந்த சாப்பாட்டையே எடுத்துட்டு போற, என்ன சங்கதி?
அண்ணா, அவனை பத்தி ஒண்ணும் சொல்லாதீங்க. அவன் மேல எந்த குற்றமும் இல்லை.
என்ன சொன்ன? யார் மேலையும் குத்தம் இல்லடா, என் மேலதான் குத்தம். ஆமாடா, என் மேலதான் குத்தம். இந்த பெரிய பணக்கார இடத்துல மாப்பிள்ளையாக்கணும்னு ஆசைப்பட்டேன் பாரு, அது ஒரு குத்தம். சின்ன வயசுல இருந்து என் தம்பி சொல்லுக்கு அப்பீலே இல்லைன்னு உன் இஷ்டப்படியில ஆடுன பாரு, அது ஒரு குத்தம். உங்க ரெண்டு பேருக்கும் காதல் இருக்குன்னு தெரிஞ்சும் இன்னும் கல்யாணம் செய்து வைக்காம இருக்கிறேன் பாரு, அது ஒரு குத்தம். ஆமா வாசு, ஊரார் என்ன பார்த்து நல்லவன், தம்பிக்கும் பெரிய இடத்துல கல்யாணம் முடிச்சுட்டான்னு புகழணும்ன்ற ஒரே சுயநலத்தினால உங்க ரெண்டு பேருடைய தூய்மையான அன்புக்கு நான் தடையா இருந்த பாரு, அது ஒரு குத்தம். இன்னும் உங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறேன் பாரு, அது எல்லாத்தையும் காட்டிலும் பெரிய குத்தம்டா. டேய், உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமே கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்துறேன். போதுண்டா. டேய் எந்திரி. அம்மா கல்யாண பொண்ணு, வலது காலை வச்சு உள்ளவாம்மா. வாடா நீயும். டேய் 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 சரிடா சரிடா, கண்ணு காலை தூக்குறான் பாடுறா, உதச்சிருவியா? மூக்க மூக்க அறுத்துருவேன். டேய் சரி, என்னடா
அண்ணா, நேரமாகல, அண்ணிய போய் ஆஸ்பத்திரியில பார்க்க வேண்டாம்.
இருடா, ஏன் குழந்தைகிட்ட எப்படி விளையாடுறதுன்னு கொஞ்சம் ரிஹர்சல் பார்த்து வந்துடுறேன்.
ஹலோ,
அப்படியா? இத வந்துட்டோம்.
அண்ணா, அன்னைக்கு இப்ப பிரசவம் ஆயிடுமா? லேடி டாக்டர் போன் பண்றாங்க.
அப்படியா? சரி சரி வா போலாம்.
என்னங்க, நானும் கூட வரேன்.
பாட்டியம்மா, நீங்க இங்கேயே இருங்க. பச்சை புள்ளைய தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டாம். நாங்க போய் விவரத்துக்கு போன் பண்றோம்.
ஆண் குழந்தை.
Congratulation daddy.
அக்கா, ஏன்க்கா குழந்தை அழறான்? நீங்க ஏன்க்கா அழறீங்க? குழந்தைக்கு என்ன?
குழந்தை கொண்டு இல்ல, எனக்குதான்.
என்னக்கா என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல பார்வதி.
சொல்லுங்க அக்கா, உங்களுக்கு என்ன? என்கிட்ட
சொல்லக்கூடாதா? ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு கிட்ட இல்ல, ஒரு தாய் இன்னொரு தாய் கிட்ட சொல்றதுக்கு வெக்கப்பட்டு தலை குனிய வேண்டிய விஷயம் பார்வதி.
சும்மா சொல்லுங்க அக்கா, உங்க தங்க கிட்ட நீங்க சொல்லக்கூடாதா?
பார்வதி, லேடி டாக்டர் வந்தாங்க,
வந்து
என்ன பாவியாக்கிட்டு போயிட்டாங்க.
அக்கா
தாயை பேயாக்கிட்டு போயிட்டாங்க.
விவரமா சொல்லுங்க.
குழந்தைக்கு நான் பால் கொடுக்க கூடாதா? உடம்பு கெட்டுடுமா?
குழந்தை உடம்பா?
ஆமாம் பார்வதி. ஐயோ
குழந்தைக்கு போய் புட்டி பாலா கொடுக்கறது? அக்கா, உங்களுக்கு சம்மதம்னா குழந்தைய எங்கிட்டே கொடுத்துடுங்க, நான் கொடுக்கறேன்.
பார்வதி,
பரவாயில்லக்கா,
பார்வதி
கொடுங்க அக்கா. இனிமே ரெண்டும் என் குழந்தைதான், கொடுங்க.
சௌந்தரி, பாவம் அந்த பார்வதிக்கு எவ்வளவு கஷ்டம். ரெண்டு குழந்தைகளையும் ஒருத்தியே வளர்க்கறதுன்னா முடியுமா?
அவளுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருந்தா அவதானே வளர்க்கணும்.
என்னமா சௌந்தரி, இந்த விஷயத்துல உன் கொள்கை எனக்கு பிடிக்கவே இல்லை.
அத்தான், இதுதான் சரியான கொள்கை. குழந்தை வேணுங்கிற ஆசையும் நிறைவேறுச்சு. நீங்க கொஞ்சம் மகிழ்கிற என் அழகு நிலைக்கும் வழி தெரிஞ்சிச்சு.
இதோ இது வெளி அழகை காட்டும் நிலை கண்ணாடி, உண்மையான அழகை பிரதிபலிக்கின்ற நிலை கண்ணாடி குழந்தையின் முகம்.
நான் இல்லைன்னு சொல்லலையே, ஆனா அந்த குழந்தை இருக்கிற அழகை கெடுத்து விடக்கூடாது இல்லையா?
<laughs> சௌந்தரி, தாய்மையின் அழகே தனி அழகு. தாய்ப்பால் அருந்தி வளர்கின்ற ஒரு குழந்தை தன்னையும் வளர்த்துக் கொண்டு தாயின் அழகிலும் மங்களகரமான ஒரு மாற்றத்தை வளர்க்கிறது.
புரிகிறதான் உங்க போக்கு. அழகையும் குறைச்சி அடுத்தவளை தேட அருமையான திட்டம் போடுறீங்க.
<laughs> ஆரம்பிச்சிட்டியா பைத்தியம்?
என் அதிர்ஷ்டம் அவ்வளவுதான்.
உடனே கோபம், கொதிப்பு. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
நான் எனக்காகவா அழகு தேடுறேன்? உங்க கண்களுக்கு ரம்யமான மலராக இருக்கணும்னு தானே குழந்தைய கூட தியாகம் செய்றேன்.
சௌந்தரி, எனக்காகவே உன்னை படைத்த ஆண்டவன் இந்த அழகு தேவதையின் தங்கம் நிகர் அங்கமெல்லாம் பொங்குகின்ற புத்திழமை படைத்துட்டான். என்றைக்கும் இந்த அழகு சிரஞ்சீவியாக இருக்க அவன் வரம் தருவானேயானால் அதற்காக நான் என்ன தவம் செய்யவும் தயாராயிருப்பேன்.
ராஜா,
ராஜா,
அப்பா அப்பா, என் குதிரை எங்கப்பா போகுது?
உன் குதிரை சண்டைக்கு போகுது.
அம்மா அம்மா, என் குதிரை சண்டைக்கு போகுது.
என் கண்ணு.
சவுந்தி சவுந்தி, குதிரையை பத்தியா?
பேர் சொல்லி கூப்பிடாத உனக்கு எத்தனை வாட்டா சொல்றது?
ராஜா, நீ நல்ல பையன்ல, என் கண்ணுல அம்மா அம்மான்னு கூப்பிடு. என் கண்ணுல எங்க
மாட்டேன்.
சௌந்தரி, என்ன குழந்தைய போய் அடிச்சுக்கிட்டு? குழந்தை தானே, அதுக்கு என்ன தெரியும்?
சரி சரி, மணி 3 ஆகுது. நீங்க பார்ட்டிக்கு வர போறீங்களா இல்லையா?
நான் தான் ரெடியா இருக்கிறேனே, அப்புறம் என்ன? ராஜா, நீ எங்க கூட வர்றியா?
நீங்க போங்க, எங்க அம்மா கூடயே இருக்க.
பார்வதி, குழந்தைகிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்காதே, வேலையை கவனி. சரி சரி வாங்க.
பார்வதி, பார்வதி, நல்லா இருக்கு நீ குழந்தைங்களை வளர்க்குற லட்சணம். ஐயோ, இங்கதான் விளையாடிட்டு இருக்காங்கன்னு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
பார்வதி, குழந்தை வேண்டி ஈரமா இருக்கு. யார் மழை நனைய விட்டது?
வேற யாரு, இதோ நிக்கிறாள் இவதான்.
ஏன் பார்வதி அவ்வளவு அலட்சியம்?
சித்தப்பா, அம்மா வேலை செஞ்சு நாங்க மழையில விளையாடி இருந்தோம்.
வீட்டுல வேற யாரும் இல்லையா?
எல்லாம் வீட்லயே உட்கார்ந்து இருப்பாங்களா? இவளை நம்பி குழந்தைங்களை விட்டுட்டு நாங்க பார்ட்டிக்கு போனோம்.
பார்வதி, அவங்க தான் பார்ட்டிக்கு போயிருந்தாங்க. நீயாவது இந்த ரெண்டு குழந்தைகளையும் மூட்டை கட்டி முதுகுல போட்டுக்கிட்டு வீட்டு வேலைகள்லாம் செய்யணுமே தவிர இந்த மாதிரி முட்டாள்தனமா இருக்கலாமா? ஆண்டவன் உன்னை ஏழையா படைச்சு அடியேன் தள்ள கட்டிந்து எதுக்கா? எல்லா வேலைகளையும் ஒழுங்கா செய்யணுங்கிறதுக்காக.
வாசு, என்னடா உன் பேச்சு ஒரு மாதிரியா இருக்குது?
நான் இந்த வீட்டுல வேலை செய்யறது இல்லைன்னு உங்க தம்பிக்கு என் மேல ரொம்ப கோவம். நான் என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாவும் வந்தேன்?
அண்ணி.
சரி சரி வாங்க, குழந்தைங்களுக்கு துணி மாத்தணும்.